ஷிம் ஷிபாய. இதை சொல்ல சொல்ல உங்களுக்குள்ள இருக்கிற பாசிட்டிவ் வைப்ரேஷன் ஆறா பல மடங்கா பூஸ்ட் ஆகும். ஷிம் ஷிபாய ஷிம் ஷிபாயன்னு ட்ரை பண்ணி பாருங்க. ரோம கூபானி மே வீரோ துவச்சம் பாது பயாபகா. பயாபகானா பயத்துக்கே பயத்தை காட்டுறவன். 5000 ஆண்டுகள் பழமை வாய்ந்த பிரம்மாண்ட புராணம் கருடாழ்வாருக்கு கொடுத்த கிரெடிட். ஸோ இது வெறும் சினிமா டைலாக் கிடையாது. கருட உபாசனை எப்பேற்பட்ட தோஷங்கள், பித்ரு தோஷம் உட்பட பல்வேறு விதமான சாபங்கள், இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகளை சரி பண்றது. கோமா ஸ்டேஜில் இருந்த பல பேருக்கு அவங்களை சார்ந்தவர்கள் இந்த கருடாழ்வார் வாங்கி பூஜை பண்ணி சரியா இருக்கு. ஸோ இந்த மென்டல் டிசார்டர் மாதிரியான பல பிரச்சனைகள், இந்த பில்லி சூனியெல்லாம் ப்ராப்பராக பண்ண தெரிஞ்சவங்க இன்னைக்கு யாரும் பெருசாக இல்லை. உண்மையிலேயே அப்படி பாதிப்பு இருந்தால் அது இந்த கருட உபாசனையால தான் உடனே எந்த சைடு எஃபெக்டும் இல்லாமல் சரியாகும். அபயாசத்தோட ஆசீர்வாதம் பண்ற இந்த கருடாழ்வாரை 12 வேத பண்டிதர்களை வச்சு 2 சக்தி வாய்ந்த மூல மந்திரங்கள் 1,20,000 into 2 2,40,000 2,40,000 மந்திர உரி ஏற்றி தரோம். இந்த கருடாழ்வாரோட கருட ஹோம பஸ்பம் மாதிரியான சில விஷயங்கள் எல்லாம் தரோம். அதை வீட்டுக்கு வெளியில நிலவாசல்ல சிவப்பு துணியில போட்டு ஹோம பஸ்பத்தை கட்டுறது விசேஷம். இந்த கருட பூஜை ரொம்ப சிம்பிள், 2 நிமிஷம் கூட தினமும் ஆகாது. முக்கியமா ஷிம்ஷிபாய 11 தடவை தினமும் சொல்லி இந்த கருடாழ்வாரை பூஜை பண்ணாலே போதும். இந்த கருடாழ்வார் வேணும்னு நினைக்கிறவங்க 8838886460 வீடியோல பார்க்குற இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணுங்க. கருடாழ்வாரை வாங்கிக்கலாம். வணக்கம்.